ஹலோ நிமி, மேனேஜர் சாருக்கு கால் பண்ண எடுக்கவே இல்லை. சார் பிஸியாக இருக்காரா?
எஸ் சார், சார் மீட்டிங்கில் இருக்காரு.
ஓ ஓகே ஓகே நிமி, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங்கா?
Yes sir.
Ananya, Chandru, Ajay, Satish எல்லாரும் மீட்டிங்கில் தான் இருக்காங்களா?
Yes sir.
Okay Nimmi, இன்னும் ஒரு டென் டேஸ் லீவ் கேட்கலான்னு சாருக்கு கால் பண்ணேன்.
சார் இன்னும் டென் டேஸா? சத்தியமாக தரமாட்டார் சார். ஆல்ரெடி நீங்கள் வரலன்னு கோவமாக இருக்கார் சார். அது மட்டும் இல்லை சார், நம்ம பெஸ்ட் எம்ப்ளாய் ஆஃப் the இயருக்கு செலக்ட் ஆயிருந்தோம்ல, நம்மளுக்கு இன்னும் ரெண்டு நாள் அவார்ட் தர போகிறாங்க சார். ஸோ நீங்களும் ரஞ்சித் சாரும் வந்துருங்க. நம்ம ஆஃபீஸோட ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் நாளைக்கு வந்துருவாங்க சார். அதனால தான் மேனேஜர் சார் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு எல்லார்கிட்டையும். மீட்டிங் முடிச்சோடனே அவரே உங்களுக்கு கால் பண்ணுறதா தான் இருந்தார் சார். தயவு செஞ்சு இன்னும் பத்து நாள் லீவ் கேட்டுறாதீங்க, சத்தியமாக தர மாட்டார்.
ஓ ஓகே ஓகே நிமி. அது இல்லை நிமி, என்னோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதான் டென் டேஸ் எக்ஸ்ட்ரா லீவ் கேட்கலான்னு நினச்சேன். நான் கண்டிப்பாக வந்துடுறேன் நிம்மி.
அது மட்டும் இல்லை சார், நம்மளுக்கு புது ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம அதை எல்லாரும் டீம் ஒர்க் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தா நம்மளுக்கு ப்ரொமோஷனும் சேலரி இன்க்ரிமெண்ட்டும் தரேன்னு சொல்லியிருக்காரு சார். ஸோ அவாய்ட் பண்ணாமல் வந்துருங்க சார். இதை ரஞ்சித் சார்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எனக்கும் மீட்டிங் இருக்குது, நானும் அட்டன் பண்ணணும், நான் வரேன்.
ஆ ஓகே ஓகே நிமி, பாய். இப்போ என்ன பண்ணுறது? பத்து நாள் லீவ் கேட்கலான்னு பார்த்தா மேனேஜர் சார் கோவமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு அவார்ட் தர போகிறாங்களாம். இப்போ என்ன பண்ணுறது? இது கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். சரி, மற்ற வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தான் போகணும். ஏன்னா நம்மளுக்கு ஒர்க்கு தான் முக்கியம்.
இந்த நகையெல்லாம் போட்டால் என் பொண்ணுக்கு எவ்வளோ நல்லா.
என்ன ராணி, எல்லா நகையும் பெட்டு மேல வச்சிருக்க, என்ன விஷயம்?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? நம்ம பொண்ணுக்கு ரெண்டு வாரத்தில் நிச்சயதார்த்தம், அதனால தான் எடுத்து வச்சிருக்கேன். அவளுக்கு இதில் எது பிடிக்குதோ அந்த நகையை அவள் போட்டுக்கிட்டோம். இதில் எதுவும் பிடிக்கலன்னா அவளுக்கு புதுசாக வாங்குவோம்.
சரிம்மா.
ஜான், ஜான்.
ராணி,
என்னங்க?
நீ என் தம்பி பொண்ணு மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ராணி.
என்னங்க உங்கள் தம்பி பொண்ணுன்னு சொல்கிறீங்க? அவள் இப்போ நம்ம பொண்ணுங்க. இது வரைக்கும் அவளுக்கு செஞ்ச கெட்டதெல்லாம் போதும். இனிமேல் நம்ம அவளுக்கு நல்லது மட்டும்தாங்க செய்யணும். நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணுங்க. அந்த விஷயத்தில் நம்ம மாப்பிள்ளை ரிஷி கரெக்டாக இருப்பார். நம்ம பொண்ணு கண் கலங்காமல் பார்த்துக்குவாரு. அவள் போகிற இடமும் ரொம்ப ரொம்ப வசதியான இடம். அதனால் அவள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாள். இன்னொரு வாட்டி உங்கள் தம்பி பொண்ணுன்னு சொல்லாதீங்க. அவள் இனிமேல் நம்ம பொண்ணுங்க.
சரிம்மா. சரி, மைத்திலி வந்தோடனே நீ அவகிட்ட காட்டி அவளுக்கு பிடிச்சதை எடுத்து கொடு. அவளுக்கு இதுல எந்த டிசைனும் பிடிக்கலன்னா சொல்லு, நம்ம அவளை கூட்டிட்டு போய் புது டிசைனா வாங்கி கொடுப்போம்.
ம் சரிங்க.
சரி, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் பாண்டியை கூட்டிட்டு வெளியில போறேன்.
ம் சரிங்க.
இந்த ஜான் என்ன பண்ணுறான்? ஜான், டேய் ஜான்.
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாம், என்ன பண்ணிட்டு இருக்க எவ்வளோ நேரம்?
இல்லைம்மா, சமையல் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி சரி, இப்போ சின்னம்மாவை கூட்டிகிட்டு வா.
சரிங்கம்மா.
என் பொண்ணுக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவளுக்கு எது பிடிக்குதுன்னு தெரியலையே. சரி வரட்டும், அவளுக்கு எது பிடிக்குதுன்னு கேட்போம். பெரியம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாடா வா. என்னங்க பெரியம்மா? உனக்கு இந்த நகையில் எந்த நகை பிடிச்சிருக்குன்னு சொல்லு. எதுக்கு பெரியம்மா இப்போ நகையெல்லாம்? என்னடா இப்படி கேட்குற? ரிஷிக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உனக்கும் அவருக்கும் நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை எங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனார், சீக்கிரமாக நிச்சயதார்த்தம் பண்ணுங்கன்னு. நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நாளில் கல்யாணம். பெரியம்மாக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குள்ளே உங்கள் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதனால தான் கேட்குறேன், உனக்கு இந்த நகையில் எது பிடிச்சிருக்கு? இதில் எது பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நாம் போய் உனக்கு பிடிச்ச புது டிசைனாக எடுத்துகிட்டு வருவோம், சரியாம்மா? பெரியம்மா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் பெரியம்மா. என்னடா? எனக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை பெரியம்மா, நான் எப்படி இருந்துறேன் பெரியம்மா. தப்புடா, நீ இப்படிலாம் நினைக்கக்கூடாது. எனக்கு புரியுது, உன் மனசுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்குன்னு நல்லாவே புரியுது. நம்ம ஏற்கனவே கல்யாணமான ஒரு பொண்ணு, நம்மளை எப்படி அவர் நல்லபடியாக பார்த்துக்குவாருன்னு தானே யோசிக்கிறேன். ரிஷி தங்கமான பையன்மா, அதெல்லாம் அவர் மனசுலேயே வச்சுக்கல. நாங்கள் சொன்னோடனே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீயே சொல்லு, இப்படிப்பட்ட ஒரு பையன் கிடைக்குமா? அதுவும் இல்லாமல் நம்ம வசதியை விட ரெண்டு மடங்கு வசதியானவங்க அந்த ரிஷி. நீ போகிற இடத்துல ராணி மாதிரி இருப்படா. நீ அதனால இப்படிலாம் பேசக்கூடாது. பெரியம்மா சொல்கிறத மட்டும் கேளு. உங்கள் அம்மா அப்பா இருந்திருந்தா உனக்கு எப்படி செஞ்சுருப்பாங்களோ அதை விட டபுள் மடங்காக உனக்கு செய்யணும்னு இந்த பெரியம்மாக்கு ஆசைடா. இந்த பெரியம்மாவோட ஆசையை நிறைவேற்றுடா. தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லாத. சரி பாரு, உனக்கு பிடிச்ச நகை எதுன்னு பாரு. இங்கே பாத்தியா, இது டைமண்ட் நெக்லஸ் தான். உன் கழுத்துக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி ஒயிட் ஸ்டோனில் உனக்கு ஒரு கவுன் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது பிடிக்கலனா இந்த நகையை பாரு, இதுவும் உனக்கு நல்லா இருக்கும். பெரியம்மா என்னை புரிஞ்சுக்கோங்க பெரியம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம். மைத்திலிமா, பெரியம்மா கிட்ட இப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்புறம் பெரியம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ம் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த நகையெல்லாம் பழசு மாதிரி இருக்குது, அதனால உனக்கு புதுசாக வாங்கணும்னு தானே ஆசை. சரி விடு, பெரியப்பா வந்தோடனே உன்னை நகை கடைக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு பிடிச்ச நகையை எடுத்து தரேன் பெரியம்மா. பெரியம்மா அது இல்லை பெரியம்மா. போடா போ, ரெஸ்ட் எடு. நாளைக்கு நம்ம நகை கடைக்கு போய் உனக்கு பிடிச்சதான் எடுப்போம். நீ இதை எப்படி பெரியம்மா கிட்ட சொல்கிறதுன்னு தயக்கப்பட்டுட்டு இருக்க, அதுதானே? இதோ பாரு மைத்திலி, நானும் உனக்கு ஒரு அம்மா தான். அம்மா கிட்ட என்ன வேணுமோ தயங்காமல் கேளு, சரியா? ஆனால் எதையும் வேணான்னு மட்டும் சொல்லாத. இப்போ போ, ஒரு ரூமுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. சாப்பிட்டியாம்மா? சாப்பிடல பெரியம்மா. சரி போ, ஜான் கிட்ட சொல்லி உனக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்கிறேன். போ மைத்திலி. சரி பெரியம்மா. ஆமாம், இந்த நகையெல்லாம் பழசு மாதிரி தான் இருக்குது, அதனால தான் அவளுக்கு பிடிக்கல போல. சரி, அவளை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுப்போம்.
டென் டேஸ் என் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கே கிளம்புறேன்னு சொல்கிற, உனக்கே நியாயமாக இருக்கா?
ஏய், நான் என்னடி பண்ணேன்? மேனேஜர் சார் கூப்பிட்டா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ எதுக்கு என்கிட்ட கோவப்படுற? இப்போ எதுக்கு மூஞ்சி இப்படி உம்முன்னு வச்சிருக்க? நீ இப்படி உம்முன்னு வச்சிருந்தா நான் எப்படி சந்தோஷமா கிளம்புறது? உன் புருஷனுக்கு பெஸ்ட் எம்ப்ளாய் ஆஃப் the இயருக்கான award கொடுக்க போறாங்க. கொஞ்சம் கூட உன் முகத்துல சந்தோஷமே இல்லைல்ல?
அதெல்லாம் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு நினச்சாதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்புறம் என்ன, எனக்கு மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கு? எனக்கும் கஷ்டமா தாண்டி இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? நம்ம ஆல்ரெடி லீவ் போட்டுட்டோம். அப்புறம் எக்ஸ்ட்ரா லீவ் கேட்டா எப்படி தருவாங்க? அதுவும் இல்லாம புது ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கான். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சா சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் தருவாங்களாம். இதெல்லாம் எவ்வளோ ஹாப்பியான நியூஸ். நீ இப்படி உம்முன்னு இருந்தா நான் என்னடி பண்றது? நான் எப்படி போய் ஒர்க் பண்றது? நான் இப்போ போய் அவார்ட் வாங்கிட்டு ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டு வரேன், சரியா? ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சா ஒரு டென் டேஸ் லீவ் கேட்டால் கண்டிப்பாக தந்துடுவாங்க. அதே மாதிரி அப்பப்போ எனக்கு லீவ் கிடைக்கும் போதெல்லாம் நான் உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன். டூ மந்த்ஸ் முடிஞ்சோடனே என் செல்லக்குட்டியை நான் பெங்களூர் கூட்டி போகிறேன், சரியா? சரியா சொல்லுடி. நீ கார்த்தியோட லைஃப் நினச்சி கவலைப்படாத, கண்டிப்பாக அது சரியாயிரும். டூ மந்த்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நான் இங்கே வருவேன்ல, அப்போ அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அது வரைக்கும் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கோ அதே மாதிரி அவங்க லைஃப் போய்கிட்டு இருக்கட்டும். இன்னும் சிக்ஸ் மந்த் இருக்குன்னு சொல்லியிருக்கான்ல, பார்க்கலாம். ம் அதுக்குள்ள நாம எதுவும் பண்ணாம அவங்க ஒய்ஃபோட அன்பை புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அதுக்குள்ள எதுவும் நடக்கலைன்னா நம்ம ஏதாவது முயற்சி பண்ணலாம், சரியாடா? இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க. நீ அடிக்கடி இந்த மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சிருந்தா நம்ம பாப்பாவும் அதே மாதிரி உம்முன்னு தான் இருப்பா. கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
ம் நான் உன்னை விட மாட்டேன்.
இப்போ எதுக்கு நீ இழுத்து பிடிச்சிருக்க? எனக்கு தேவையான ட்ரெஸ்லாம் நான் பேக் பண்ணணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், நீ விடுமா?
ம் அதெல்லாம் விட முடியாது.
என்னடி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க? இன்னும் பத்து மாசம் போனா நீ ஒரு குட்டி பாப்பாக்கு அம்மா. என்னை விடு பொண்டாட்டி, நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணுமா வேணாமா?
ம் உன்னை விட மாட்டேன் நான்.
என்ன இது?
ப்ளீஸ்டா, என்னை விட்டு போகாதடா. போகாதேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது புருஷன்.
அம்முக்குட்டி, நான் தான் இப்ப எடுத்து சொன்னேன்ல என்ன ரீசன்னு. அப்போ நீ இதே மாதிரி பண்ணா நான் என்ன பண்றதுடி? ப்ளீஸ்டா, என் சுச்சுவேஷனை நீ புரிஞ்சுக்குவல்ல? இப்ப எனக்காக கொஞ்சம் சிரிடி.
ஈ
இது என்னடி சிரிப்பு? அதுக்கு நீ சிரிக்காமலே இருக்கலாம்.
அப்புறம் எதுக்கு சிரிக்க சொன்னேன்? நான் இப்படி தான் இருப்பேன்.
ப்ளீஸ் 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 என்னை புரிஞ்சுக்கோ. என்னை விடுமா? உனக்காகவே நான் ப்ராஜெக்டை வேகமாக முடிச்சு கொடுத்துட்டு டென் டேஸ் லீவ் கேட்டுட்டு நான் வேகமாக ஓடி வந்துடுறேன், சரியா?
ம்.
<laughs> இப்பயாவது கொஞ்சம் சிரிக்கலாமே. வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும், சரியா? நல்லா தூங்கி எந்திரி. அடிக்கடி செக்கப் போயிட்டு வா. நான் உனக்கு டெய்லி கால் பண்ணி பேசுகிறேன். ம், டெய்லியும் வீடியோ கால் பேசுவோம். ஆஃபீஸ் முடிஞ்ச கையோட உனக்கு கால் பேசுறது தான் என்னோட வேலை, சரியா?
ம், நீயும் கரெக்டாக சாப்பிடு, சரியா? நைட் அன் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காத, ப்ராஜெக்டை சீக்கிரமாக முடிக்கிறேன்னு சொல்லிட்டு.
என்ன பண்ணுறது, என் செல்லக்குட்டியை பார்க்க வேகமாக வரணும்னா நான் அப்படி தான் பண்ணி ஆகணும். நைட்டு பகல்லாம் பார்த்தோம்னா நம்ம ஒர்க் பண்ண முடியாது. நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு நான் சேர்த்து வைக்கணும்ல. அப்போ நைட்டும் பகலும் பார்க்காம வேலை பார்த்தா தானே முடியும், சரியா? சரி, எனக்கு மாமூல் மட்டும் கொடு, நான் வாங்கிட்டு அப்படியே கிளம்பணும் நான்.
அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, போடா.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், மாமூல் மட்டும் குடுறி, நான் கிளம்பணும், எனக்கு டைம் ஆகுது. நான் உன்னை விட்டு ரெண்டு மாதம் பிரிஞ்சிருக்க போகிறேன். மாமூல் கூட கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? ப்ளீஸ் பொண்டாட்டி, எனக்கு கொஞ்சம் பாவம் பார்க்க கூடாதா?
Sorry. ம் ம்
<laughs> Thank you so much பொண்டாட்டி, I love you so much.
I love you Prusha, I miss you so much.
I miss you too D பொண்டாட்டி.
சரி, எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டியா?
இல்லைடா, இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்.
சரி வா, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அப்புறம் congratulations and all the best. Best employee of the year வாங்குறதுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ப்ராஜெக்டை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு ஆல் the best. நீ என்னை பற்றி கவலைப்பட வேணாம், நான் இங்கே ஹாப்பியாக தான் இருப்பேன். அதே மாதிரி நீயும் ஹாப்பியாக இருக்கணும். நல்லபடியாக ஒர்க் பண்ண. அப்பப்போ லீவ் கிடைக்கும் போதே நீ வந்து பார்த்துட்டு போ. நம்ம நிறையா வீடியோ கால் பேசுவோம், சரியா?
ம், இதுதான் என் செல்ல பொண்டாட்டிக்கு அழகு. Good girl. சரி வா, திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
ம்.